இனிய மாலை வணக்கத்துடன் உங்கள் Uthavum Nanban. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த வீடியோ அரியமான் கடற்கரையில் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ. அரியமான் கடற்கரை வந்து உங்க எல்லாருக்கும் தெரியும். நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டத்தோட ஒரு முக்கியமான ஒரு இடம்னே சொல்லலாம். எப்படி சென்னையில் நமக்கு மெரினா பீச்சு அங்கே உள்ள மக்களுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமோ, அவங்களோட ஓய்வு நேரங்களை மாலை நேரங்களில் ஓய்வு எடுப்பதற்காக மன அமைதி பெறுவதற்காக அந்த கடற்கரைக்கு வர்றாங்களோ, அதே மாதிரி இந்த நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அதை போல் ஒரு தோற்றமுடைய ஒரு கடற்கரைனா இந்த அரியமான் கடற்கரை தான். இந்த அரியமான் கடற்கரையில் நல்ல வசதிகள் இப்போது முன்னாடி பார்த்ததுக்கும் நல்ல நிறைய வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. கண்டெய்னர்லேயே பாத்ரூம் ஃபெசிலிட்டி இப்போ ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ புதிதாக வந்து சாஞ்சு ஓய்வு எடுக்கிற மாதிரி பிரம்முலே அந்த பிரம்பு நாற்காலி அப்படின்னு சொல்ல அந்த மாதிரி அமைப்பில் ரெடி பண்ணிட்டு வர்றாங்க. உட்காருவதற்கு பிரம்பு நாற்காலிகள், அதே போல் நல்ல கடை வசதிகள், தனிப்பட்ட முறையில் பாத்ரூம் வசதி இருக்குது. மாலை நேரங்களில் விளையாடுவதற்கு ஃபுட்பால் விளையாடுறது, வாலிபால் விளையாடுறது, இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் வெயில் நேரங்களில் நம்ம வந்தோம் அப்படின்னா ஓய்வெடுப்பதற்கான அந்த கூரை வசதிகளும் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. குப்பைகள் போடுவதற்கு உண்டான மக்கும் குப்பை, மக்காத குப்பை தனித்து போடக்கூடிய வகையில் செஞ்சுருக்காங்க. நல்ல முறையில் சாலைகளை மேம்படுத்திட்டு வர்றாங்க. வரக்கூடிய நம்ம நண்பர்கள் நம்ம என்ன செய்யணும், இயற்கை நமக்கு அளித்த ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான் இந்த மாதிரியான இடங்கள்லாம். இதை நம்ம என்ன செய்யணும், நல்ல முறையில் சுத்தமாக சுகாதாரமாக குப்பைகளை அந்தந்த இடங்களில் போடுறது, பிளாஸ்டிக் கழிவுகளை பயன்படுத்துவதிலிருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறது, நம்முடைய ஊர் செயலும் பிறருக்கு ஒரு விழிப்புணர்வாக நம்முடைய முகவை மாவட்டத்தின் வளர்ச்சிக்கான ஒரு திட்டங்களில் நம்முடைய ஒவ்வொரு செயல் இருக்கணும். அது மாதிரியான ஒரு நிலைமைகளை எல்லோரும் உருவாக்க வேண்டும். நன்றி, வணக்கம். Uthavum Nanban.